ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இயற்கை, அதாவது பிரபஞ்ச படைப்பு, ஆண்டவனின் உள்ளார்ந்துள்ள விதிமுறைகளின் புற உருவமாகும். ஆகையினால் இந்த விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிய நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நோய், மன முரண்பாடுகள் மற்றும் எல்லாவித துன்பங்களும் கீழ்ப்படியாமையின் விளைவுகள். சுதந்திர விருப்பத்தை தவறாக பயன்படுத்துவதால் மனிதர்கள் தவறாக நடந்து கொள்வதை தேர்ந்தெடுக்கிறார்கள். மேலும் அவர்களுடைய செயல்கள் தெய்வீக விதிமுறைகளுக்கு மாறுபட்டு இருப்பதனால் பின்னர் நரம்பு மண்டலம் மற்றும் உணர்வு நிலையில் எதிர் விளைவுகளை உண்டாக்கி அதனால் உடலிலும் மனதிலும் முரண்பாடுகளை உருவாக்குகின்றன. உணவு பழக்கத்தை பொறுத்த வரையில் ஆரோக்கியத்தின் விதிமுறைகள் பெரும்பாலும் பின்பற்றப்படுவதில்லை. பெரும்பாலான மக்கள் அவர்களுடைய சொந்த சவக்குழியை அவர்களுடைய கரண்டியாலும் முள்கரண்டியாலும் தோண்டிக் கொள்கிறார்கள். மிருக காட்சி சாலையில் உள்ள விலங்குகளுக்கு சராசரி மனிதர்களை விட மிக விஞ்ஞானபூர்வமாக உணவளிக்கப்படுகிறது. உங்களுடைய சுவை உணர்வை மகிழ்விப்பவையின் மூலமாக மட்டுமே அல்லாமல் நீங்கள் எதை உண்ண வேண்டும் என்பதை வைத்து உங்களுடைய உணவு பழக்கங்களை அடக்கி ஆள வேண்டும். உங்களுடைய உணவு திட்டத்தில் புதிய பழங்கள், காய்கறிகள், இயற்கையான முழு தானியங்கள், பருப்பு வகைகள் ஆகியவை மேலோங்கி இருக்குமாறு சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். மிக அதிகமாக சுத்திகரிக்கப்பட்ட மாவுகளையும் மிக அதிகமான இனிப்பு வகைகளையும் தவிர்க்க வேண்டும். அத்துடன் குறைந்தபட்ச கொழுப்பு சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் இவை ஆரோக்கியத்திற்கு மிகவும் கேடு விளைவிக்க கூடியவை. கந்தகம் இல்லாத இயற்கை சூரிய வெளிச்சத்தில் உலர்த்தப்பட்ட பழங்கள் மிகச்சிறந்த இனிப்பு வகைகளாகும். அதிகமாக இறைச்சி சாப்பிடுபவர்கள் அல்லது இறைச்சி சாப்பிடுபவர்கள் எல்லா வகையான மாட்டிறைச்சி மற்றும் பன்றி இறைச்சியை கட்டாயமாக தவிர்த்து அந்த பழக்கத்தை விட வேண்டும். இறைச்சி சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முழுவதுமாக இறைச்சியை தவிர்த்து பால் பொருட்கள், முட்டைகள் கூட சேர்த்து கொள்ளக்கூடாது. பால் பொருட்கள், காய்கறி, புரத உணவுகள் அடங்கிய திட்ட உணவாகும். உப்பிடப்படாத வேர்க்கடலை அல்லது பாதாம் அல்லது சமைக்கப்படாத பீன்ஸ் ஆகியவை பொடியாக அரைக்கப்பட்டு ஆரஞ்சு சாற்றுடன் கலக்கப்பட்டது.
இறைச்சிக்கு பதிலான நல்ல புரத உணவை கொடுக்கும் மூலமாகும். உணவு வேளைகளுக்கு இடையில் பால் குடிக்கவும், உணவுடன் சேர்த்து அல்ல. தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்கவும். உடலின் தேவையை விட அதிகமாக உண்பது தவறாக உண்ணும் பழக்கத்தை போன்றே தீங்கானது. சாப்பாட்டிற்கு மணி அடிக்கிறது என்பதனால் சாப்பிட வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். அப்படியே சாப்பிட்டாலும் குறைவாக சாப்பிடுங்கள். அத்துடன் வாரத்திற்கு ஒரு நாளும் மாதத்திற்கு சேர்ந்தாற்போல் மூன்று நாட்களும் புதிய பழச்சாறு அல்லது இனிப்பூட்டப்படாத பழச்சாறு குடித்து உபவாசம் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரியான கழிவு நீக்கம் மிகவும் முக்கியம். உங்களுடைய உடலை சுத்தம் செய்ய புதிய பழங்களும் காய்கறிகளும் உங்களுக்கு உதவி செய்யும். உபவாசம் இருக்கும் பொழுது ஆரஞ்சு பழ சாற்றுடன் வீரியம் குறைந்த இயற்கையான மலமிளக்கியை எடுத்துக்கொள்வது நல்லது. தேக நிலையும் நல்ல ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. தவறான தேக நிலை பல உடல் பாகங்களிலும் முக்கிய உறுப்புகளிலும் உயிராற்றலின் ஆரோக்கியமான ஓட்டத்தை தடை செய்கிறது. மிகச்சிறந்த தேக நிலையானது மார்பை வெளித்தள்ளி தோள்களை பின்னுக்கிழுத்து வயிற்றையும் அடிவயிற்றையும் உள்ளுக்கிழுத்து வைப்பதுதான். பின் சாய்ந்த அல்லது கூன் விழுந்த தோள் பட்டைகளுடனோ நிற்காதீர்கள். சுவாசத்திற்கும் முதுகு தண்டில் உயிராற்றல் பாய்வதற்கும் இடையூறு செய்யும்படியான முதுகு தண்டு நேராக இல்லாத குனிந்த நிலையில் அமர வேண்டாம். உளவியல் ரீதியாக பின் சாய்ந்து அல்லது கூன் விழுந்த தேக நிலை தோல்வி மனப்பான்மையை குறிக்கிறது. எப்பொழுதும் நிமிர்ந்து உட்காரவும் நிமிர்ந்து நிற்கவும். உங்களுக்கு உள்ளும் உங்களை சுற்றிலும் உள்ள எல்லையற்ற சக்தியின் மேல் மனதை வைத்து உங்களையே கட்டுப்படுத்துபவராக இருங்கள். தினமும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்யுங்கள். உதாரணமாக நடைப்பயிற்சி. நுரையீரல்களின் கீழ்ப்பகுதி வரை நிரம்புமாறு அமைதியாகவும் ஆழமாகவும் சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரியான சுவாசத்தினாலும் உடற்பயிற்சியினாலும் உடலானது நன்றாக பிராண வாயுவினால் நிரப்பப்பட்டால் அங்குள்ள உயிர் சக்தி, மூளை உட்பட முழு உடலுக்கும் உயிராற்றல் ஊட்டப்படுகிறது. இறுதியாக உடல் அம்சங்களின் இளமை தன்மையை பொறுத்தவரையில் உங்களுடைய பாலுணர்வு சக்தியை சேமித்து வைப்பது உச்சபட்ச முக்கியமானது. சிற்றின்பத்தில் மட்டற்ற நுகரவும் இயற்கையினுடைய படைப்பாற்றலின் தவறான பயன்பாடும் நோயையும் முதுமையையும் எதை காட்டிலும் விரைவாக கொணரும். அது உடலின் உயிராற்றலை குறைத்து எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தும்.
நல்ல ஆரோக்கிய முறைகளை கடைபிடிப்பதனாலும் தவறான உடல் ரீதியான மற்றும் மன ரீதியான செயல்களினால் அக உயிர் சக்தியை குறைக்காமல் இருப்பதினாலும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் இளமையையும் தக்க வைக்கும் திறனை அதிகப்படுத்த முடியும். கடந்த பிறவிகளின் ஆரோக்கியம் மற்ற கர்ம வினைகளை கூட பெருமளவு அகற்ற முடியும். உங்கள் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் சரி, மாற முயற்சி செய்வதற்கு ஒருபோதும் காலம் கடந்து விடவில்லை. அதுபோல உங்களுடைய தீய பழக்கங்களை திருத்திக் கொள்வதற்கும் ஒருபோதும் காலம் கடந்து விடவில்லை. இளமையின் ஊற்று ஆன்மாவின் அகத்தே உள்ளது. இறுதி ஆய்வில் வெகுவாக தேடப்படும் இளமையின் ஊற்று உங்களுடைய ஆன்மாவிலேயே காணப்பட வேண்டும். உங்களுடைய ஆன்மாவின் இயல்பு இறைவனின் சாயலில் உண்டாக்கப்பட்டுள்ளதால் அது அமரத்துவம் வாய்ந்தது. அது ஒருபோதும் உடலை பாதிக்கும் அழிபாடுகளுக்கு உள்ளாகாது. ஆன்மாவை எந்த ஆயுதமும் வெட்ட முடியாது. தீ அதை எரிக்க முடியாது. நீர் அதை நனைக்க முடியாது. காற்றாலும் அதை உலர்த்த முடியாது. ஆன்மா மாற்ற முடியாதது, எங்கும் நிறைந்தது, எப்பொழுதும் அமைதியானது, அசைவற்றது, என்றென்றும் நிரந்தரமாக அவ்வாறே இருப்பது. உங்களுடைய உடலுக்குள்ளேயே இந்த அமரத்துவம் இருக்கின்றது. மாயையின் கற்பனை தோற்ற கனவாகிய பலவீனத்தையும் நலிவையும் நீங்கள் கனவு காண்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு பின்னாலும் உங்கள் ஆன்மாவினுள்ளும் மறைந்திருக்கும் இறைவனின் நிரந்தரமான மாற்ற முடியாத சக்தி இருப்பதை நீங்கள் காண்பதில்லை. இதை அவசியம் நீங்கள் உணர வேண்டும். அந்த உணர்வு நிலையை நீங்கள் ஒருமுறை பெற்றுவிட்டால் பின் இறப்பும் கூட உங்களை அச்சமுற செய்ய முடியாது. ஆண்டவனை அறிந்தவர்கள் அந்த உணர்வு நிலையை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் படைப்பினுடைய அணு அமைப்பின் அறிவியலும் அதனுடைய மூலமும் சாராம்சமும் இறைவனின் படைக்கும் எண்ணத்திலிருந்து தோன்றியிருப்பதை அறிவார்கள். அவனை அறிவது என்பது இந்த உடலை பரம்பொருளின் ஒரு அம்சமாக காண்பதாகும். இந்த அனுபூதியின் அற்புதங்களை மக்களின் உற்று நோக்கும் ஆர்வத்திற்கு முன் வெளிக்காட்டக்கூடாது. ஆனால் இறை அனுபூதி பெற்ற மகான்கள் அந்த சக்தியை ஏதோ ஒரு வழியில் மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். உங்கள் கனவுகளில் நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்களோ அவ்வாறே உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடியும். சில நேரங்களில் நீங்கள் நோயாளி, சில நேரங்களில் செல்வந்தர் மற்றும் இவ்வாறாகவே மனம் அந்த கனவு நிலையில் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். விழித்திருக்கும் நிலையில் மனதின் சக்தி இறை உணர்வு நிலையின் ஒரு பகுதி என்று நீங்கள் உணர்ந்து மனதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று அறிந்து கொள்ளும் பொழுது உங்களால் அதை போலவே உடலையும் உங்கள் முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். ஆன்மாவின் மீது தியானம் செய்யும் முறையின் மூலம் மனதை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொணர்ந்து அதன் அதிசயங்களை செய்ய வைக்க முடியும். உங்களுடைய உண்மையான ஆன்மாவாகிய பரம்பொருளை காணும் பொழுது உடலானது ஆண்டவனின் வெளிப்பட்ட தோற்றம் அல்லாமல் வேறெதுவும் இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த வழியை உறுதியோடு பின்பற்றும் உண்மையான சாதகர்கள் ஆன்மாவின் அழியா தன்மையின் புதிரை அறிவார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சமநிலையான மனதோடும் எல்லா செயல்களையும் விருப்பத்தோடும் செய்தால் நீங்கள் மனதளவில் எப்பொழுதும் இளமையாக இருக்க முடியும். நீங்கள் ஆரோக்கிய விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிந்து இச்சா சக்தியை உபயோகித்து எல்லையற்ற பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்தால் உங்களுடைய உடலில் உயிர் துடிப்புடைய இளமையை மேம்படுத்த முடியும். அத்துடன் எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் இறை பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்ட அழியாத தன்மையுடையவர் என்று அறிந்தால் உங்களுடைய முழு இருப்பும் நிரந்தரமான இளமையுடன் பிரகாசிக்கும். மேலும் இது இறை சித்தமானால் நீங்கள் இந்த அழியும் தன்மையுடைய உடலை விட்டு நீங்கும் பொழுது மரணம் என கூறப்படுவதை அனுபவிக்க மாட்டீர்கள். அப்படியே இறப்பனுடைய இயற்கையான மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டி இருந்தாலும் அது ஓர் அமைதியான கனவாகத்தான் காணப்படும். ஒவ்வொரு காலையும் இரவில் உறங்கப் போகும் முன்பும் தியானம் செய்வதற்கு ஒரு உறுதியான தீர்மானம் செய்யுங்கள். ஓ பரம்பொருளே, நான் முதலில் இறுதியில் எப்போதுமே தியானத்தில் உன்னுடனான என் தொடர்பை காப்பேன். நான் இந்த நுழைவாயில் வழியாக உன்னை காண்பேன். நீ என்னை ஆசீர்வதித்துள்ளாய். உன்னை நான் காணும் வரை என்னுடைய தேடலில் உறுதியாக இருக்க என்னை ஆசீர்வதிப்பாய். தெய்வ தந்தையுடன் உங்களுடைய ஒருமையை உணரவும் உங்கள் உடலையும் மனதையும் நீங்கள் குறைபாடற்றதாக செய்து அவற்றின் இணக்கத்தின் காரணமாக உங்களுக்குள் அவனுடைய இருப்பை உணர வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பரம்பொருளின் மகிமை உங்களுடன் தங்கி இருக்கட்டும். உங்களுடைய உடலையும் மனதையும் அவனுடைய பேராற்றல் செறிவூட்டட்டும். அத்துடன் அவனுடைய பேர ஆன்மா உங்களுக்குள் இருக்கும் ஆன்மாவை விழித்தெழ செய்யட்டும். அவனுடைய எல்லையற்ற அமரத்துவத்தை உங்களுடைய உடல், மனம், ஆன்மாவில் பதிவு செய்யும் அவனது மகிமையை உணருங்கள். தொடரும். ஓம்.